Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்போடு இப்போ நம்ம தமிழ் சினிமா வேறு லெவலில் ஒரு களங்கான இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி காலையில் கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு ஒரு அறிவிப்பு வெளியிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரிகார்டிங் தலைவருடைய அந்த ப்ராஜெக்ட் குறித்து. ஏற்கனவே வந்து இந்த படத்தில் வந்து சுந்தர்சி அவர்கள் வந்து அவர் தான் டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க போன வருஷம். அதுக்கு மட்டும் திடீர்னு அவர் வந்து அதுலேருந்து விலகிட்டார். அந்த ப்ராஜெக்ட்லேருந்து என்ன ஆச்சுன்னு தெரியல. அவர் மட்டும் இவர் தான் டேரக்டரா அவர் தான் டேரக்டரான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர், அதாவது கார்த்திக் சுப்பராஜில் ஆரம்பித்து இது டிராகன் படத்தோடைய இயக்குனர் அஸ்வத் வரைக்கும் பேர் அடிபட்டது. திடீர்னு நேற்று ஈவினிங்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சிபி சக்கரவர்த்தி தான் இயக்கப்படுறார். டான் படத்தோடைய இயக்குனர் சிவகார்த்திகேயன் வச்சு எடுத்த படம். ஸோ அந்த இயக்குனர் தான் இப்போ அறிவிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நேற்றுலேருந்து ஒரு ரூமர்ஸ் வந்து இருந்தது. ஆனால் கடைசியில் இப்போ காலையில் இப்போ 11 மணிக்கு இப்போ கமலஹாசன் அறிவிச்சிருக்காரு. எல்லாரும் எதிர்பார்த்தபடியே அந்த ரூமர்ஸ் படியே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சிபி சக்கரவர்த்தி தான் இந்த படத்தை இயக்க போகிறதாக அறிவிச்சிருக்காங்க. thalaivar 173 official announcement வந்திருக்குங்க. அதோடு அவங்க நிற்கலைங்க, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் யார் அப்படின்னு பார்க்கும்போது அனிருத் அவர்கள் தான். ஆப்வியஸ்லி டான் படத்தோடைய மியூசிக் டைரக்டர் அனிருத் தான். அது இல்லாமல் இந்த படத்தோட ரிலீஸ் தேதி இது கூடவே அறிவிச்சிருக்காங்க. அதாவது அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. 2027 பொங்கலுக்கு. இன்னும் கரெக்டாக ஒரு வருஷம் தான் இருக்குது. ஸோ 2026 பார்த்தீங்கன்னாக்கா தலைவரோட படம் இப்போ ஜெயிலர் வந்துடும் செகண்ட் பார்ட்டு. அடுத்த வருஷம் ஒரு 6 மாதம் கேப்பில் அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் பொங்கலுக்கு நமக்கு சரவெடி இருக்குது. தலைவர் 173வது படமும் ரிலீஸ் ஆக போகிறது இப்போ கமலஹாசன் அவர்கள் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இது இல்லாமல் இந்த படத்தோடைய சில ஹிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர்லேயே வந்திருக்கு. அது சம்மந்தமாக நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அது இல்லாமல் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் கேஸ்ட்டில் வந்து உள்ளே வருவாங்க, முக்கியமான நடிகர்லாம் வராங்க, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண சில ஆக்டர்ஸ்லாம் வராங்க உள்ளார. ஸோ அதை வந்து நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஈவினிங்குள்ளார அந்த அப்டேட்டு உங்களுக்கு நான் கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ்.